அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நிகழ்வில் எனக்கும் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்த vanam அமைப்புக்கு முதலில் நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனது பெயர் மகேஷ்ங்க. 2014லிருந்து பல்லடத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு வர்றேன். எனது சொந்த ஊர் கரைப்புதூர் ஊராட்சி குன்னாங்கல் பாளையம். இந்த vanam அமைப்பு நிகழ்வில் கலந்து கொண்டது மிகப்பெரிய பெருமை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி இது போன்ற ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது பல்லடத்தில் யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சிறு நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்கள் போட்ட விதை துளிராகி மரமாகி இப்போ ஆலமரமாக விருட்சகமாக வந்து வளர்ந்து நிற்கிது. அதுக்கு அந்த நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்கள் தான் காரணம் நான் நினைக்கிறேங்க. என்ன காரணம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உருவாகிறது ரொம்ப ரேருங்க. இது வந்து நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களால் தான் உருவாகிருக்குது. கிராமங்களில் வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னாங்க, சிலருக்கு பணம் இருக்கும் மனம் இருக்காதும்பாங்க, சிலருக்கு மனம் இருக்கும் பணம் இருக்காது அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டுமே ஒருங்கே கொண்ட மனிதர்கள் உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு தான் வந்து இந்த vanam அமைப்பு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேங்க. இந்த vanam அமைப்பு கூட மக்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு எண்ணம். என்ன காரணம்னா மக்கள் வந்து இன்னும் விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேங்க. என்ன காரணம்னாங்க, இப்போது ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மரத்தை வெட்டி போட்டு தான் வீடு கட்டுறக்கே போகிறாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் மாறணும்னு நினைக்கிறேன். அப்புறம் அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏதோ ஒரு நிகழ்வுகளில் செடிகள் கொடுத்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மரச்செடிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பூச்செடிகள் இருக்குதாங்கிறதான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து முதல்ல மரம் வளர்த்தவனோட மரத்தோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து அனைவரும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிறேங்க, வேண்டிக்கிறேன். நாங்கள் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா என் மனைவி வந்து வார்டு உறுப்பினராக இருந்தாங்க. அதனால வந்து கரைப்புதூர் ஊராட்சி சார்பில் எங்களோட முயற்சி இல்லைங்க. குன்னாங்கல்பாளையம் பகுதியில் மயான பகுதியில் பார்த்தீங்கன்னா வனத்துக்குள் திருப்பூர் என்ற அமைப்பின் சார்பில் பார்த்தீங்கன்னா கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் தற்போதைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜன் அண்ணன் அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் நட்டு இப்போ மரங்களாக இருந்து நல்லா சிறப்பாக இருக்குதுங்க, மரங்கள் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம Palladam vanam அமைப்பின் சார்பில் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக எங்கள் பகுதியில் சிவன்மலையாண்டவர் நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் சைட்டில் மரக்கன்றுகள் நட்டுங்க. இப்போ தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் வந்து நடப்பட்டு தற்பொழுது நன்றாக பராமரிக்கப்பட்டு மரங்கள் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குங்க. இந்த மாதிரி எங்களால் முடிந்த பணிகளை வந்து எங்கள் பகுதியில் நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி அனைவரும் வந்து எல்லாரும் செஞ்சு சிறப்பாக இருக்கணும்னு நான் சொல்லி கேட்டுக்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விழிப்புணர்வுகள் மக்கள் மத்தியில் வந்து விழிப்புணர்வுகள் அதிகமாக ஏற்படுத்தணும். இந்த அமைப்பின் சார்பில் வந்து விழிப்புணர்வுகள் அதிகமாக ஏற்படுத்தணும்னு சொல்லி நான் சொல்லி கேட்டுக்கிறேங்க. அனைவரும் அதாவது மரம் ஒரு நல்ல எண்ணங்களை விதைத்து துளிர்விட்டு ஒரு மரத்தை நம்ம வந்து வளர்த்தி துளிர்விட்டு அதை வளர்த்தி பார்த்தோம்னா அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.